வணக்கம், I am Doctor R Jayaram. இதற்கு முன்பு ஒரு வீடியோவில் நான் கூறியிருந்தேன், கோபம் எதற்காக வருகின்றது. அப்போது நான் கூறினேன், அந்த கோபம் வராமல் தடுப்பதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன, அவற்றை நான் அடுத்து வரக்கூடிய என்னுடைய வீடியோவில் கூறுகிறேன் என்று கூறியிருந்தேன். இப்போது அந்த வழிமுறைகளை பற்றி கூறுகிறேன். நான் பதினைந்து வழிமுறைகளை கூறுகிறேன், வரிசை வரிசைப்படுத்தி கூறுகிறேன். A B C D E F G H என்று வரிசையாக கூறுகிறேன். அது ஞாபகமாக இருக்கும், அதுதான் முக்கியம். Number one, A for awareness. Awareness என்பது எமோஷனல் அவேர்னஸ். ஒரு நபர் தன்னுடைய எமோஷன்களை அறிந்து தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள், எமோஷன்கள் என்றால் தமிழில் உணர்ச்சிகள் என்று கூறுகிறார்கள். தன்னுடைய உணர்ச்சிகளை, பலதரப்பட்ட உணர்ச்சிகளை அறிந்து தெரிந்து புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கோபம் என்பது ஒரு உணர்ச்சி தான். நூற்றுக்கணக்கான உணர்ச்சிகள் இருக்கின்றன. ஒரிஸ், கவலை என்று கூறுவார்கள், டிப்ரெஷன் என்று கூறுவார்கள், ஃப்ரஸ்ட்ரேஷன் என்று கூறுவார்கள், மகிழ்ச்சி கூட எமோஷன் தான். நூற்றுக்கணக்கான உணர்ச்சிகள் இருக்கின்றன. நான் இப்போது கோபத்தை மட்டும் பற்றி கூறுகிறேன். அதை அவர் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது எப்போதெல்லாம் அவருக்கு கோபம் வருகிறது, அடிக்கடி வருகிறதா, எப்போதாவது வருகிறதா, ஒரு வாரத்தில் எத்தனை முறை வருகிறது, அந்த கூ அந்த கோபத்தை தூண்டுவது எது, யார் தூண்டுகிறார்கள், எப்படி தூண்டுகிறார்கள். அதே மாதிரி அவர் பழகும் மற்றவர்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு கோபம் வருகிறது, எப்படியெல்லாம் கோபம் வருகிறது, யாருக்கு அதிகமாக வருகிறது, அந்த கோபத்தை தூண்டுவது யார், அந்த கோபத்தை நாம் தூண்டுகிறோமோ அல்லது வேறு யாரும் தூண்டுகிறார்களா என்றெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கோபம் வருவது இந்த சூழ்நிலையில் தான் வருகிறது. இதையெல்லாம் அவர் தெரிந்து கொண்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் அந்த ஆசிரியர் டாக்டர் டேனியல் கோல்மன் கூறுகிறார். It is an ability of a person to identify, understand, recognize his own emotions and also the emotions of other people என்று கூறுகிறார். இதுதான் அவேர்னஸ். இப்போது அவேர்னஸை பற்றி நாம் தெரிந்து வைத்துக் கொண்டோம். அடுத்து அந்த அவேர்னஸ், நம்ம தெரிந்த அந்த உணர்ச்சிகளை நாம் கட்டுப்படுத்த தெரிய வேண்டும். அதை தான் எமோஷனல் கண்ட்ரோல் என்று கூறுகிறார்கள், எமோஷனல் ரெகுலேஷன் என்று கூறுவார்கள். அதை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும், அது முக்கியம். இது ஒருபடியும் இருக்கட்டும். நான் இப்பொழுது கோபம் வரும்பொழுது ஒருவர் கோபத்தை தூண்டுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஒரு குடும்பத்திலே இரண்டு பேர் இருக்கிறார்கள், கணவனும் மனைவியும். ஒரு மனைவி திடீரென்று கோபத்தில் ஏதோ ஒரு காரணத்தில் சொல்கிறார், கோபத்திலே கத்துகிறார். அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனே நான் ஒரு உதாரணத்தை முன்பு உள்ள வீடியோவில் கூறினேன். அதாவது அவர் காலையிலே பூஜை செய்து கொண்டிருக்கிறார். எழுந்து குளித்து விட்டு சமையலறையிலே சாமி படங்களுக்கெல்லாம் பூக்களை போட்டு பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயம் கணவன் தண்ணீர் எடுப்பதற்காக அங்கே போகிறார். மனைவிக்கு கோபம் வருகிறது. குளிக்காமல் இங்கு ஏன் வந்தீர்கள்? குளிக்காமல் தண்ணீர் எடுப்பதற்கு இங்கு வந்தால் இந்த இடம் புனிதம் இல்லாமல் போய்விட்டதே, இது சரியா? இது கூட உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் சின்ன பிள்ளையா என்று கத்துகிறார். அதுதான் அவர் தூண்டுதலாகிவிடும். இவருக்கு தூண்டுதல். அந்த தூண்டுதல் கோபம் வரும்பொழுது அவர் சில நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கவில்லை என்றால் கோபத்தில் அவர் உடனே ரியாக்ட் பண்ணுவார், அவரும் கத்துவார். தண்ணி கேட்டு தண்ணி எடுக்கத்தானே வந்தேன், அதற்கு ஏன் என்று கத்துகிறார்? அது சாமி கும்பிட்டு கொண்டு கத்துகிறாயே, என் சாபம் கொடுக்கின்றாயா என்று கத்த கேட்டார். அவர் கேட்டார், அதான் நடந்தது. ஆனால் அவரை அந்த நேரத்தில் அவரை அப்படி கேட்காமல் ஒரு நிமிடம் காத்திருந்தால் அந்த அந்த செய்தி அவருடைய திங்கிங் மூளைக்கு போயிருக்கும். அந்த திங்கிங் மூளை சொல்லும், அந்த பெண்மணி சொல்வது சரிதானே, அவர் அந்த அம்மா மூன்று மணிக்கு எழுந்து என்ன பாடுபட்டு சுத்தம் பண்ணி இங்கே சா சாமி கும்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் தண்ணியை கேட்டிருந்தால் கொடுத்திருப்பார்களே, ஏன் அவசரத்தில் போய் நுழைந்தீர்கள், அவர் சொல்வது சரிதானே என்று அந்த அந்த திங்கிங் மூளை சொல்லும். எமோஷன் மூளை வேற மாதிரி சொல்லுகிறது. அந்த நேரம் வேண்டுமல்லவா? அதைத்தான் அவர் கூறுகிறார். அப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் தூண்டுதல், வெளியிலேருந்து ஒரு தூண்டுதல் கோபத்தை தூண்டினால் நீங்கள் உடனே பதில் கொடுக்காதீர்கள். உடனே நீங்கள் பிரீத் பண்ணுங்கள். பிரீத்திங் என்று கூறுகிறார். பிரீத்திங் எக்ஸசைஸ். மூச்சை இழுத்து இழுத்து விடுங்கள் என்று ஐந்து முறை பத்து முறை விடுங்கள். That is the B for breathing. அதை செய்யும்போது அந்த இரண்டு மூன்று நிமிடங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது அல்லவா? அந்த நிமிடத்தில் உங்களுடைய திங்கிங் மூளை விழித்துக் கொள்ளுகிறது, சரியான பதில் கொடுக்கிறது, கோபம் வருவதில்லை, சண்டை வருவதில்லை. மூன்றாவது சி ஃபார் கவுண்டிங். பிரீத் செய்வதற்கு பதிலாக அது சரியாக வரவில்லை என்றால் நீங்கள் கவுண்டிங் பண்ணலாம் என்று கூறுகிறார்கள். உடனே யாராவது உங்களை தூண்டுகிறார்கள் கோபத்தில் என்று வைத்துக் கொள்கிறீர்கள். இதே மாதிரி வேறு சில சமயங்களில் கூட நீங்கள் உடனே மனதிற்குள்ளே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு என்று பத்து வரை எண்ணுங்கள். தமிழிலே எண்ணுங்கள், இங்கிலீஷில் இந்தியில் ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் இந்தியிலே சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்த மொழியில் சொல்லுங்கள், பிடித்த மொழியில் சொல்லுங்கள். அப்படி கவுண்டிங் நடக்கும்போது அந்த நேரம் கிடைக்கிறதல்லவா, அந்த நேரத்தில் அந்த செய்தி உங்களுடைய திங்கிங் மூளைக்கு போய் அந்த திங்கிங் மூளை கூறும், உங்களை சமாதானப்படுத்தும். நீங்கள் அந்த அவர்கள் சொல்வது சரிதான், நீங்கள் அமைதியாக போங்கள் என்று கூறும். கோபம் வராது. முடிந்ததல்லவா? இதுதான் நடக்கிறது.
அடுத்து என்ன கூறுகிறார்? உங்களால் பிரீத்திங் பண்ண முடியவில்லை, கவுண்டிங் பண்ணவில்லை என்று முடிந்தால் டிஸ்டன்சிங் என்கிறார். டி ஃபார் டிஸ்டன்சிங் என்று கூறுகிறார். அதாவது அந்த சமயம் அவர் உங்களை தூண்டுகிறார்கள் என்றால் உடனே நீங்கள் அமைதியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி உங்கள் அறைக்கு அறைக்கு போய்விடுங்கள். தண்ணி எடுக்க வந்தீர்கள், அந்த அம்மா கத்தினார்கள் கோபத்தில், நீங்கள் உடனே அப்படியே அந்த உங்களுடைய ரூமுக்கு திரும்பி போயிருக்க வேண்டும், ஒரு வார்த்தை கூட பேசாமல். டிஸ் டிஸ்டன்சிங் என்று கூறுகிறார்கள். அல்லது அமைதியாக வெளியே போங்கள். வெளியே போகும்போது அமைதியாக போங்கள். கோபத்தில் போய் கோபத்தை காட்டுகிறார்கள், அது அது வேறு விதமாகிவிடும். அமைதியாக நீங்கள் போய் போய்விடுங்கள். அப்போதெல்லாம் உங்களுடைய திங்கிங் மூலம் உங்களிடம் வந்து கூறும், நீங்கள் செய்தது இதுதான் சரி, அந்த அம்மா சொன்னது சரிதான், நீங்கள் கோபப்படாமல் இருந்திருக்க இருக்கணும், இதுதான் சரி என்று கூறும். அதுதான் dis distancing, D for distancing. அடுத்து E for empathy, empathizing. You put yourself in her place and feel it. அப்பொழுது தெரியும், உங்களையே அவர்களுடைய இடத்தில் வைத்து பாருங்கள், அப்பொழுது தெரியும் அது சரியா தப்பா என்று. நீங்கள் உங்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்களுடைய இடத்தில் வைத்து பார்த்துக்கும் போது அது சரி என்று தெரியும். அதான் எம்பத்தைசிங், எம்பதி. நீங்கள் எம்பதியை வளர்த்து கொண்டால் உங்களுக்கு அந்த கோபத்தோடு அது ஒத்துக்கொள்வீர்கள், சரிதானே என்று ஒத்துக்கொள்வீர்கள். அதுதான் நான் கூறுகிறேன். அந்த ரோட்டில் நடந்த ஒரு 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 நிகழ்ச்சியை கூறினேன். That is Mumbai Pune ஹைவேயில் ஒரு டிரைவர் முந்திக் கொண்டு போன டிரைவரை தன் பின்னால் இவர் முந்த முந்த முயற்சி பண்ணுவதற்கு வழிவிடாமல் ஓட்டி கொண்டு போனார். அவனை போய் இவர் அடித்துக் கொன்று விட்டார் என்று கூறினேன் அல்லவா? அப்போது இங்கே எம்பத்தைஸ் பண்ணியிருந்தால், இதே இடத்தில் நாம் இருந்தால் நாம் அவசரமாக போய்கொண்டிருப்போம் அல்லவா? அவர் எதற்காக போகின்றாரோ, ஆஸ்பத்திரிக்கு போகின்றாரோ, அவரும் அவசரத்தில் தானே போய்கொண்டிருப்பார் என்று உங்களை அவரிடத்தில் வைத்து பார்த்திருந்தால் அவர் செய்தது சரி என்று தெரிந்திருக்கும். அப்போ நீங்கள் கோபப்பட்டிருக்க மாட்டார்கள், அவர்களை போய் அடித்திருக்க மாட்டார்கள். எம்பத்தைசிங், இ ஃபார் எம்பத்தைசிங் என்று கூறுகிறார். அடுத்து என்றால் F, F for forgiveness. Forget and forgiveness என்பது ஒரு முக்கியமான ஒரு ஹியூமன் குவாலிட்டி. எப்போதுமே தவறுகள் மற்றவர்கள் செய்வார்கள், மனிதர்கள் தானே. அவர்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும், ஃபர்கிவ்னஸ். ஒரு முறை நீங்கள் மற்றவர்கள் செய்த ஒரு குற்றத்தை, குறையை மறித்து மன்னித்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய மனம் நிம்மதியடைந்து விடுகிறது. ப்ரெஷர் வராது, ஸ்ட்ரெஸ் கிடையாது, டென்ஷன் கிடையாது, அமைதியாக இருப்பீர்கள். ஆனால் மன்னிக்காமல் மனதிலே வைத்துக்கொண்டு அவர் அப்படி செய்தாரே, இப்படி சொன்னாரே, பத்து நாளைக்கு முன்னால் செய்தாரே, இரண்டு வருடங்களுக்கு முன்னால் கூறியதை கூட ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தால் அதனால் பாதிக்கப்படுவது நீங்கள் தானே ஒழிய அவர்கள் அல்ல. அதனால் மன்னித்து விடுங்கள், கோபம் வருவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். You have to develop the habit of forgiving and forgetting the mistakes of others. That is a human quality. அப்போ கோபம் வராது என்று கூறுகிறார்.
அடுத்து வருவது give the benefit of doubt to others. சில சமயங்களில் நமக்கு தெரியாது அவர் செய்வது தப்பா, நாம் செய்வது சொல்வது தப்பா. சில சமயம் அவர் சொல்வது தான் சரியாக இருக்கும், சிலது அவர் சொல்வது தப்பாக தெரியும். அது ஒரு நடுத்தரமான நிலையில் இருக்கும். நீங்கள் என்ன செய்யலாம்? Benefit of doubt give to others. அவர் செய்வது சரி சரியாகத்தான் இருந்திருக்கும். இதில் என்ன ஒரு தவறு ஏற்படுகிறது? ஒரு கணவன் கேட்டான், என்னுடைய ஹெல்மெட் எங்கே, என்னுடைய சாவி எங்கே, நேரமாகிவிட்டது, நான் ஆஃபீஸுக்கு போக வேண்டும். காலையில் கேட்கிறான் பத்து மணிக்கு. மனைவி கேட்கிறார், உன்னுடைய ஹெல்மெட்டையும் சாவியும் பார்த்துக்கொள்வதுதான் என்னுடைய வேலையா, நீங்கள் ஏன் அதை பத்திரமா வைத்துக் கொள்ள முடியவில்லை, இதை நான் எடுக்கவில்லை என்று கூறுகிறார். இல்லை, இங்கே தானே இருந்தது, நீங்கள் பார்த்திருக்கலாமே என்று கணவன் கூறுகிறார். மனைவி கூறுகிறார். சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது நீங்கள் அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் அந்த அந்த அம்மாவுக்கு கொடுத்து, ஒரு வேளையை அவர்கள் பார்த்திருப்பார்கள், பார்த்திருக்க மாட்டார்கள், இது நமது தவறு தானே என்று அந்த அந்த இதை கொடுத்திருந்தால் அந்த சண்டை வந்து வராது. ஆனால் நடக்கிறது. இது மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது மாதிரி ஆரம்பித்தால் அது பெரிய சண்டையாக போகிறது. பல நாட்கள் பேசாமல் இருக்கிறார்கள். அதைத்தான் நான் கூறுகிறேன். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு என்னன்னா ஹியூமரஸ். ஹியூமர் என்பது ஒரு முக்கியமான குவாலிட்டி ஒவ்வொரு மனிதர்களுக்கும். ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தில் ஹியூமர் என்பது ஒரு தேவையான ஒரு குணம். ஜோக்கடிப்பார்கள், விட்டடிப்பார்கள். அந்த அது மாதிரி செய்து கொண்டிருக்கும் பொழுது இருவர்களுக்கே இருவர்களுக்கு இடையே உள்ள அந்த நெருக்கம் அதிகமாகும். எந்த ஒரு கோபத்தையும் எந்த ஒரு தவறையும் கூட அவர்கள் இது மாதிரி ஹியூமரஸாக சொல்லிவிடுவார்கள். அது ஒரு ஒருடைய திறமை. அந்த திறமையை வளர்த்து கொண்டால் நீங்கள் சொல்லுவதை கோபமாக சொல்லாமல் ஒரு ஜோக்காக சொல்லலாம், ஹியூமரஸாக சொல்லலாம். பல அரசியல் தலைவர்களை பார்த்திருப்பீர்கள். முக்கியமாக வாஜ்பாய் என்று ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். மூன்று முறை முதல் மந்திரி, மூன்று முறை பிரதம மந்திரியாக இருந்தவர். அவர் பார்லிமெண்டில் யாராவது கோபமாக பேசி தட்டு சத்தம் போட்டுக்கொண்டு பேசியிருந்தால் கூட அமைதியாக இருந்து எழுந்து அவர் ஹியூமரஸாக ஒரு செய்தியை சொல்வார், ஒரு ஜோக்கடிப்பார். அனைவரும் சிரித்து அந்த அங்கு உள்ள அந்த கோபதாபங்கள் எல்லாம் மறைந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகிவிடும். அதான் ஹியூமரஸ் என்று சொல்வார்கள். அது ஒரு டேலண்ட். அதை வளர்த்து கொள்ள முடியும். That is not a personality, it's a talent. அதை வளர்த்து கொள்ள முடியும், எப்போது வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் வீட்டிலேயே அமைதி இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். என்னுடைய எண்ணம் என்று மட்டும் நான் கூறவில்லை. இது ஆராய்ச்சியிலே கூறிய பல நிகழ்ச்சிகளில் ஒன்று. நான் கூறுவதெல்லாம் நான் படித்தவை, நான் உண்டாக்கியவை அல்ல. நாம் மிகைப்படுத்தி கூறலாம், அது வேறு. அடுத்து என்பது சொல்வது என்பது இல்யூசன் ஃப்ரீ. ஐ என்றால் I for illusion, illusion free. Illusion என்றால் ஒரு மாயை. நீங்கள் எப்பொழுதும் ஏமாற்றுவதைப் போலவே ஒரு மாயை போலவே பேசக்கூடாது. கள்ளம் கள்ளம் சிலர் பேசுவதிலெல்லாம் கள்ளம் இருக்கும். அவர்களிலே மனதிலே ஒன்று வைத்துக் கொண்டிருப்பார்கள், வார்த்தையிலே ஒன்று பேசுவார்கள். இதனால் கோபங்கள் வரும்.
குத்தி காட்டுவார்கள். நேராக குற்றாவிட்டாலும் மறைமுகமாக குத்தி காட்டுவார்கள், குறை சொல்வார்கள், இரிட்டேட் பண்ணுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஒரு மாயை, இல்யூசன். நீங்கள் இல்யூசன் ஃப்ரீயாக இருக்க வேண்டும். குடும்பங்களிலே வாழும் பொழுது நம்மளுடைய குணங்களை அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். அந்த இல்யூசன் ஃப்ரீ மீது நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். J for journal. Journal என்றால் அதை அந்த புத்தகத்திலே கூறியிருக்கிறார் அந்த ஆசிரியர் டாக்டர் டேனியல் கோல்மன். நீங்கள் கோபப்படுவதையெல்லாம் நீங்கள் ஒரு புத்தகத்தில் எழுதி கொண்டே வருங்கள். கோபம் மட்டுமல்ல, எல்லா உணர்ச்சிகளைக்கும் ஒரு ஜேர்னல் உண்டாக்குங்கள். ஜேர்னல் என்றால் எழுது, ஒரு கணக்கு எழுதுவதை போல ஜேர்னலைசிங், அது ஜேர்னல் என்று எழுதுவது. ஒரு புத்தகத்தில் எழுதி கொண்டு தினமும் எழுது எழுதுங்கள். எத்தனை முறை நீங்கள் கோபப்பட்டீர் கோபப்பட்டீர்கள், கோபம் வந்தது, கோபத்தை வெளியே வெளியே வராமல் நீங்கள் அடக்கிக் கொண்டும் இருப்பீர்கள், அது வேறு. ஆனால் எத்தனை முறை உங்களுக்கு அந்த கோபத்துக்கான தூண்டுதல்கள் வந்தது, யார் தூண்டினார்கள் என்பதை ஒரு எழுதி கொண்டே வாருங்கள். ஒரு வாரம் எழுதுங்கள், பத்து வா பத்து நாட்கள் எழுதுங்கள், ஒரு மாதம் எழுதுங்கள். அதை எடுத்து ஒரு முறை படித்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய தெரியும். அதிலிருந்து நீங்கள் பல பயிற்சிகளை, பல முன்னேற்றங்களை அடைவீர்கள் என்பது அந்த ஆசிரியரின் கருத்து. அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை செய்யுங்கள் என்று கூறுகிறார். கோபத்தை மட்டுமல்ல, எல்லா உணர்ச்சிகளையும் எழுதுங்கள். அமைதியாக இருந்தால், சந்தோஷப்பட்டால் சந்தோஷமே எத்தனை முறை பட்டீர்கள், துக்கமே போது பட்டீர்கள், பயம், ஃபியர் என்று கூறுவார்களே, அது எத்தனை முறை நீங்கள் ஒரு பயத்தில் இருந்தீர்கள், படபடத்தில் படபடப்பில் இருந்தீர்கள், துக்கத்தில் இருந்தீர்கள். ஏன்? சிலர் எப்போதும் துக்கத்திலே இருப்பார்கள். எப்போதோ நடந்த ஒரு நிகழ்ச்சியை நினைத்துக் கொண்டே துக்கத்தில் இருப்பார்கள், பயந்து கொண்டிருப்பார்கள். ஆங்ஸைட்டி என்று கூறுவார்கள். ஒன்றுமே நடக்காது, நடக்கப் போகிறது என்று பயந்து கொண்டிருப்பார்கள். லே ஆஃப் வருமோ, நமக்கு லே ஆஃப் வருமோ, வேலையை விட்டு போக சொல்ல விடுவார்களோ என்ற ஒரு பயத்தில் இருப்பார்கள். இது மாதிரி பலவற்றை இருக்கிறது. இது இது இந்த காரணத்தினால் நமக்கு அமைதி இல்லாமல் போகின்றது, கோபம் வருகிறது, ஃப்ரஸ்ட்ரேஷனில் போய் முடிகிறது, டிப்ரெஷனில் முடிகிறது, தற்கொலையை தூண்டி விடுகிறது. போலீஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகள், பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள் நீட் தேர்வில் பாஸ் பண்ணவில்லை என்பதற்காகெல்லாம் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பாருங்கள், அந்த உணர்ச்சி எங்கே போகிறது? அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அவர்களெல்லாம் சிறு வயதிலிருந்தே இது மாதிரி எழுதி வைத்துக் கொண்டிருந்தால் அவளுக்கு தெரிந்திருக்கும். அதைத்தான் J for journal. Then K for kindness. The kindness is a very important quality for the human beings. Kindness is very important. You cannot be always a tough, arrogant. Kindness is very important. K for kindness. L என்று கூறினார், let it go. யாராவது உங்களை உங்களிடம் வந்து கூறுவார், அவர் உங்களை பற்றி கூறினார், இப்படி கூறினார் என்று கூறுவார். நீங்கள் ரொம்ப திமிர் பிடித்தவர் என்று உங்களை பற்றி அவர் கூறினார் என்று வந்து சொல்வார்கள். அப்போதெல்லாம் நீங்கள் அப்படியா கூறினார் அவரை நான் என்று நீங்கள் அவரை பற்றி சிலவற்றை கூறுவீர்கள். அவரை பற்றி எனக்கு தெரியாதா, அவர் இப்படி எல்லாம் கூறுவீர்கள். இல்லை என்றால் அவரிடம் போய் சண்டை போடுவீர்கள்.
அது தவறு. அதை let it go என்பார்கள். இதில் நான் குஜராத்தில் பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். அவர்களிடம் ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். அவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இப்படி ஒரு துக்கமோ இல்லை அது மற்றவர்கள் இப்படி கூறியிருந்தால் ஜானேதோ என்பார்கள். ஜானேதிஜியே ஜல்லேதோ என்பார்கள். ஜானேதோன்னா விட்டுவிடுங்கள், போகட்டும் என்பார்கள். உங்களை பற்றி அவர் அப்படி கூறினார்கள் என்ன கூட ஜானேதோ என்பார்கள். விட்டுவிடுங்கள், போகட்டும், அதை பற்றி ஏன் பேச வேண்டும், let it go என்று விட்டு விடுவார்கள். அதோடு முடிந்துவிடும். அதுதான் முக்கியம். இது நாம் வழக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டால் அந்த மனதிலே அந்த அந்த பாரம் இருக்காது, மன உளைச்சல் இருக்காது. அப்போ அந்த கோபம் வருவதற்கு வழி இல்லை. இதுதான் கோபத்தை வர கோபம் வராமல் தடுப்பதற்கு வழிகளில் ஒன்று. நான் கூறினேன்ல, அது L for let it go. அடுத்து நான் கூறுவது எம். இது long term benefit. M for meditation என்று கூறுவார்கள், அது ஒன்று. இன்னொன்று மைண்ட்ஃபுல்னஸ். மெடிடேஷன் என்பது ஒரு முறையாக ஒரு இடத்தில் அமர்ந்து, பெரும்பாலும் காலை நேரங்களில் ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது முப்பது நிமிடங்கள் அமர்ந்து, முறைப்படி அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு இருப்பது மெடிடேஷன் என்று கூறுகிறார்கள். அப்போது மெடிடேஷன் கூறும்பொழுது நாம் சில சமயங்களில் சிலர் கூறுவார்கள், உங்களுடைய நெற்றியை நினைத்து கொண்டே அமைதியாக இருங்கள், அல்லது காலிலே ஆரம்பியுங்கள், விரலிலே ஆரம்பித்து ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து கழுத்து காது என்று அப்படியே போங்கள், வேறு என்றும் நினைக்காதீர்கள். அது மெடிடேஷன் என்று கூறுவார்கள். அது பல முறைகள் இருக்கிறது. அதை நீங்கள் செய்தால் நல்லது. நான் அதற்காக நான் மெடிடேஷனை நான் ப்ரொமோட் பண்ணுவதற்காக இங்கே இல்லை. அது அதை முறைப்படி அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதனால் நாம் செய்வதில்லை. ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு வேறு வேலை வந்துவிடும். அதனால் நாம் அதை விட்டு விடுகிறோம், பெரும்பாலும் செய்வதில்லை. இப்பொழுது நிறைய செய்கிறார்கள் என்பது நல்ல செய்தி. இன்னொன்று நான் கூறுவது அதே மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ் என்பது ஏ டைப் ஆஃப் மெடிடேஷன். ஆனால் என்னவென்றால் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி செய்வதற்கு நீங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து செய்ய வேண்டும் என்பதில்லை, அந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்பது இல்லை. எந்த நேரம் வேணுமானாலும் செய்யலாம். அது முக்கியமான ஒன்று என்னவென்றால் உங்களுடைய மனம் அந்த நேரத்தை மட்டும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், அந்த இடத்தை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், வித்தவுட் எனி ஜட்ஜ்மெண்ட் என்பது முக்கியம். நீங்கள் காலையில் எந்திரித்து நீங்கள் பல் விளக்கும் போது கூட அதே நினைத்து கொண்டு அந்த பல் நினைப்பதை பல் விளக்குவதை மட்டும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆஃபீஸில் என்ன நடக்கப் போகிறது, நேற்று என்ன நடந்தது, மனைவி என்ன சொன்னால், வேறு எதையும் நினைக்கக்கூடாது. பல் விளக்குவதை மட்டும் நினைத்து கொண்டே இருங்கள். ஐந்து நிமிடம் விளக்கினால் அடுத்து சேவிங் பண்ணும்போது சேவிங் அதை மட்டும் நினைத்து கொண்டிருங்கள். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவதற்கு உட்கார்வீர்கள், மனைவி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுக்கிறார்கள், அந்த உணவை பற்றி நினைக்குங்கள், அந்த உணவின் சுவையை பற்றி நினையுங்கள், அந்த உணவின் அளவை ஸ்ட்ரக்சரை பற்றி நினைத்து பாருங்கள், அதனால் அடைய போகிற பயன்களை பற்றி நினைத்து அது அதை பற்றிய நினைங்கள். ஆஃபீஸில் என்ன நடக்கப் போகிறது, நேற்று என்ன நடந்தது, கிரிக்கெட்டில் யார் ஜெயித்தா யார் தோத்தா, எதையும் நினைக்காதீர்கள். இதை மட்டும் நினைங்கள். Present my full mind is at the present only. Breakfast பண்ணும்போது செய்யலாம். ஒரு ரோடிலே நின்று கொண்டிருக்கிறீர்கள், ஒரு சமயத்தில் டிராஃபிக் லைட் எரிந்து கொண்டிருக்கும், நூற்றி இருபது என்று போட்டிருப்பார்கள், அது இறங்கிக் கொண்டே வரும், ஒரு நூற்றி இருபது வினாடிகள் ஆகும் என்று அந்த இடத்தில் கூட நீங்கள் அமர்ந்து அந்த நேரத்தை அதை மட்டும் மட்டும் நினைத்து கொண்டிருங்கள். அப்போது ஆஃபீஸை பற்றியோ வேறு யாரை பற்றியோ கோபதாபங்களை பற்றியோ எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். கிரிக்கெட்டில் அவர் நூறு அடித்தார், ஐம்பது அடித்தார், இப்படி அடித்திருந்தால் ஜெயித்திருக்கலாம், ஒன்றுமே நினைக்காதீர்கள். அந்த இடத்தில் பற்றி நினைங்கள். அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ் என்று கூறுகிறார். ஒரு ஆஃபீஸில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த சமயம் உங்களுடைய அதிகாரி வேறுடன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சமயம் நீங்கள் கூட நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இது வெளியிலே தெரியாது. நீங்கள் கண்ணை மூட வேண்டாம், கையை கை கட்ட வேண்டாம், காலை மடக்க வேண்டாம், அமைதியாக இருந்து கொண்டு அந்த நடத்தில் மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் இது மாதிரி நீங்கள் ஒரு நாளையில் நாள் முழுவதும் செய்ய வேண்டாம். ஒரு நாளை செய்து கொண்டு ஒரு டோட்டல் ஹவர்ஸ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் ஹவர் வந்தால் போதும். காலையிலிருந்து இரவு வரை காஃபி குடிக்கும் போது நினைக்க, வாக்கிங் போகிறீர்கள், அப்போது அதை நினைத்து கொண்டே வாக்கிங் போங்கள், வேற எதையும் நினைக்காதீர்கள். வா ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்காவது அதை செய்யுங்கள். இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கும் போது என்ன நடக்கிறது என்றால், அந்த துணை ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் என்ற அந்த மூளை, திங்கிங் மூளை பதப்படுகிறது. அதற்கு ஒரு இரத்த ஓட்டம் உண்டாகிறது, ஒரு அமிலம் சுரக்கிறது, அது வந்து அமைதியடைகிறது, முன்னேற்றம் அடைகிறது என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த எமோஷனல் மூளை என்று சொன்னீங்கல்ல, அமெக்டாலா என்று சொல்லப்படுகின்ற அந்த எமோஷனல் மூளை என்பது பக்குவமடைகிறது. நான் கூறினேன், எமோஷனல் மூளையை பக்குவப்படுத்த வேண்டும் என்று கூறினேன் முந்தைய வீடியோவில். அதை நாம் செய்வது என்று கூறுகிறீர்கள். அதுதான் மெடிடேஷன் என்பது. எமோஷனல் மூளையை பக்குவப்படுத்துவது தான் மெடிடேஷன் என்பது. அப்பொழுது அந்த எமோஷன் மூளையை பக்குவப்படுகிறது, அமைதி அடைகிறது, அது எடுக்கும் முடிவுகள் ஆரவாரமாக இருப்பதில்லை. ஆகவே அதை பயன்படுத்த வேண்டும். அது மெடிடேஷன் என்ற ஒரு பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டும். அது மெடிடேஷன் செய்ய முடியாதவர்கள் அதை போன்று உள்ள இந்த நான் கூறினேன் அல்லவா, மைண்ட்ஃபுல்னஸ் என்ற பயிற்சியை நீங்கள் நாள் முழுவதும் செய்யலாம். எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். எப்போது நேரம் கிடைக்கின்றோ அப்போதெல்லாம் செய்யலாம். அப்படி செய்து கொண்டு வந்திருந்தால் அந்த அந்த இரண்டு மூளைகளும் பதப்படும், கோபம் வருவது தடுக்கப்படும். இது உண்மை, இது உண்மை. ஆராய்ச்சியிலே இதை செய்து இதை எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்து செய்து அறிவித்திருக்கிறார்கள். இதை நான் படித்திருக்கிறேன், கண்டிருக்கிறேன். நான் இதை கூறியிருக்கிறேன். சிலர் என்னை ஃபோன் பண்ணி பத்து வருடங்களுக்கு பிறகு கூட கூறியிருக்கிறார்கள், நீங்கள் சொன்னதை நாங்கள் செய்தோம், வெற்றி கிடைக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அடுத்து நான் என்ன சொல்வது, N N for nursing. Nursing என்பது ஒரு வீட்டிலே ஒருவர் மற்றவருக்கு புத்தி சொல்வார்கள். ஒரு தவறு செய்வதால் கூட புத்தி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த புத்தி சொல்லும்போது நர்சிங் என்ற முறையில் கூற வேண்டும். அதை வந்து அந்த கிரிட்டிசைஸ் என்ற முறையில் சொல்லக்கூடாது. ஒரு கணவன் கூட ஒரு மனைவிக்கு ஒரு புத்தி சொல்வார், இதை செய்யுங்கள், இதை செய்யாதீர்கள் என்று. அந்த செய் அந்த சொல்லுகின்ற முறையிலே ஒரு நர்சிங் என்று போ என்று என்பது போல் ஒரு அமைதியான முறையில் அது எப்படி கூறும்போது அது ஒரு அது மாதிரி கூற வேண்டும் என்று வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவதைப் போலவே, குத்தி காட்டுவதைப் போலவோ, ஒருவருடைய மனதிலே ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுவதைப் போலவோ, குறை கூறுவதைப் போலவோ இருக்கக்கூடாது. எந்த விதமான ஒரு அறிவுரையாக இருந்தாலும் எதா இருந்தாலும் நர்சிங் என்று சொல்ல வேண்டும். ஒருவர் கஷ்டப்படுகிறார், ஒரு துன்பத்தில் இருக்கிறார் என்றால் அவருக்கு நர்சிங் என்ற முறையில் அவரிடம் அமைதியாக இருந்து பேச வேண்டும். வீடுகளிலே இப்படியெல்லாம் உட்கார்ந்து பேச வேண்டும். நாம் உணவு உண்ணும்போது எல்லோரும் ஒரு இடத்தில் இருந்து அமர வேண்டும். குழந்தைகளோடு கணவன் மனைவி மனைவிகள் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண வேண்டும். அதற்காக அவர்கள் சில இடங்களில் சொல்வார்கள், செக்இன் டைம் என்று சொல்கிறார் ஃபார் டிஸ்கஷன். அமைதியாக உணவு உண்ண வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் உணவுகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். முகம் பார்த்து பேச வேண்டும். பேசுகின்ற பொழுது டிவியிலே பார்த்து கொண்டு பேசக்கூடாது. முகத்திலே பேச முகத்திலே பார்த்து முகம் பார்த்து பேச வேண்டும். முக்கியம். கணவன் ஏதோ கூறுவார், மனைவி டிவியை பார்த்து கொண்டே கேட்டுக்கொண்டே பேசுகிறார். That is what is hearing, but listening is very important. Deep listening is very important. அப்போது இருவருக்கும் ஒரு நெருக்கம் உண்டாகும். கோபங்கள் இருந்தாலும் நீங்கிவிடும், கோபம் வராது என்பது கோபத்தை வரு தடுப்பதற்கான வழிகள் என்று நான் கூறுகிறேன். அதுதான் நர்சிங், என் ஃபார் நர்சிங். இது பதினான்காவது நம்பர். அடுத்து ஓ என்பது ஓப்பன்னஸ், ஓப்பன் மைண்டு. நாம் பெரும்பாலும் ஓப்பன் மைண்டாக இருக்க வேண்டாம். ப்ரிஜுடைஸ்டு மைண்டாக இருந்து ஒரு இடத்தில் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது இருக்கும்போது அவர் ஒன்றை கூறுவதற்கு முன்னாகவே நாம் முடிவெடுத்துக் கொண்டே இருப்போம். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே நாம் எதையோ ஒன்று முடிவு முடிவுக்கு வந்து விடுவோம். அதே மாதிரி தான் வீட்டிலே ஒரு மனைவியிடம் கணவன் சொல்லி கொண்டிருப்பான். கணவன் ஆரம்பித்த உடனேயே மனைவி ஒரு முடிவிலே இருந்து பேசுவார். இதுதான் நடக்கும். அது முடி அப்படி இருக்கக்கூடாது. ஓப்பன் மைண்டாக இருக்க முடி கொடுக்கக்கூடாது. ஜட்ஜ்மெண்ட் என்பது கடைசியில் தான் கொடுக்க வேண்டும், முதலில் கொடுக்கக்கூடாது, இடையில் கொடுக்கக்கூடாது. ஒரு கோர்ட்டிலே ஒரு தீர்ப்பு கூறுகின்ற ஒரு நீதிபதி கூட அவர் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டை கடைசியில் தான் கொடுக்க வேண்டும். அதுதான், இடையிலே கொடுக்க மாட்டார், உடையிலே கொடுக்கக்கூடாது. நம்ம பேச்சுகளிலே பல முறை பேச்சை ஆரம்பித்த உடனேயே நீங்கள் என்ன சொல்ல போகிறார்கள் எனக்கு தெரியும் என்று ஒரு பேர் சொல்லிவிடுவார்கள். I know no no I know I know what you are going to yes yes. இது தவறு. இது ஒரு மனிதரை இரிட்டேட் பண்ணுகிறது.
இன்சல்ட் பண்ணுகிறது, கோபத்தை உண்டு பண்ணுகிறது. இது மாதிரி நம்ம பேச்சுகளிலே பழக்க வழக்கங்களிலே நாம் சரியாக இருந்தால் கோபம் வருவதை தவிர்க்க முடியும். அப்போதெல்லாம் நான் இப்போ கூறுகிறேன்டா, ஏ டு ஏ ஏயில் ஆரம்பித்து நான் ஓவரை.